நீதிடா, நேர்மடா, தர்மண்டா, பாவண்டா, இப்படி பல விதங்கள்ல எல்லாத்தையும் தூக்கி சுமக்கிறது துலாம் ராசி. நம்மளுக்கு அதிபதி சுக்கிரன். அசுரர்களுடைய குருவான சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டிருந்தாலும் நம்ம வாழ்க்கை எப்படிங்க இருக்கு? சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் சுக்கிரன். அது மட்டுமா, செல்வம், கலை, அழகு, உறவுகள், வாழ்க்கை, ஆன்மீகம், ஞானம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம் எல்லாத்துக்குமே சகல விதமான ஐஸ்வர்யங்களையுமே தரக்கூடியவர் சுக்கிரன். அவரை அதிபதியாக வச்சிருந்து நமக்கு என்னங்க பிரயோஜனம்? 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. இது வரைக்கும் நீ சொன்ன விஷயத்தெல்லாம் ஒண்ணு கூட நான் அனுபவிச்சது இல்லை. இது வந்து இப்போ உடனே வந்து துலாம் சொல்லும், உண்மை, நான் மறுக்க மாட்டேன். ஆனா இது எல்லாத்தையும் உங்களால மத்தவங்க அனுபவிப்பாங்க, இது உங்களால மறுக்க முடியுமா? இது எல்லாம் இருக்கு, ஆனா உனக்கு இல்ல, மத்தவங்களுக்கு அப்படின்னு சுக்கிர பகவான் எழுதி வச்சுட்டாரு போலயே. பொதுவாக துலாம் ராசிக்காரங்க யார் தெரியுமா? நுண்ணறிவும் பேச்சு சாதுரியமும் கொண்டவங்க. தன்னை நாடி வந்தவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வதில் வல்லவர்கள். அப்ப வல்லவர்கள் என்னங்க, கஷ்டம் வந்தாலும் தாங்கிப்பீங்க, நஷ்டம் வந்தாலும் தாங்கிப்பீங்க. ஆனா மத்தவங்களுக்கு அதெல்லாம் ஏற்படாத வகையில எல்லாத்துக்கும் பார்த்து பக்குவமா நல்லது கெட்டது எல்லாத்தையும் சரி செஞ்சு சீரும் சிறப்புமா வாழ வச்சு அழகு பார்க்கறது நீங்க. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. வல்லவர்கள்னா அவ்வளவுதானே. நமக்கு சிரமங்கள் பின்னாடி ஏகபோகமா இருக்கும். அதுதான் உங்களுக்கு ஏகபோக வாழ்க்கையை தரக்கூடிய ஏகபோக சிரமங்களை அனுபவிக்கும் துலாம் ராசி. இப்ப செம்ம கோவத்துல இருப்பீங்க என் மேல. ஒரு விஷயம் சொல்றேன், இது வந்து நீங்க பொதுவா வாழ்க்கையில உங்களுக்கான நியதியை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். துலாம் ராசி முதல்ல உங்களை நீங்க உயர்வா நினைக்கணும். நம்மளாம் என்னங்க போயிட்டு, நமக்கெல்லாம் என்ன நல்லது நடக்க போகுது, நம்மளாலாம் ஒண்ணும் முடியாதுங்க. இப்படி சில நேரங்கள்ல உங்களை நீங்களே குறைச்சு எடை போடுறீங்க. எடை போடுற தராசு கல்ல கையில வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே குறைச்சு எடை போட்டா அப்புறம் என்னங்க மதிப்பு இருக்கு? துலாம் தராசு சின்னம், நேர்மை நெஞ்சம், நீதியின் புன்னகை. நல்லதை செஞ்சு எல்லாரையும் வாழ வச்சு உயர்த்தி வச்சு அழகு பார்ப்பீங்க. வல்லமையும் கருணையும் சேர்ந்து நடத்தக்கூடியவங்க. அன்பு மனசு, எளிமை வழி, அருள் பொங்கும் சொற்கள், இதுதாங்க உங்களுடைய மொழி. நேர்மை நிலை, நேர்மையை காக்கிறது தான் வாழ்நாள் முழுவதும் தர்மமாவே கடைபிடிப்பீங்க. நீதியை நிலைநிறுத்துவது மட்டும்தான் உங்களுடைய பெருமை. சிந்தனை தெளிவு, செயல்பாடுகள்ல சமநிலை, கையில தங்கம் போல ஒளியும் ஒழுக்க நிலை. தங்கம் எப்படி என்ன செய்தாலும் தன்னுடைய தரம் குறையாதோ அதே போலதான் துலாம் ராசிகள் தங்கத்திற்கு நிகரானவர்கள். உலகம் முழுவதும் ஒற்றுமையை பறைசாற்றக்கூடியவர்கள். துலாம் ராசி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க உண்மை கண்டிப்பா ஒலிக்கும். அன்பை பரப்பக்கூடியவங்க, நட்பால ஒளி வீசக்கூடியவங்க, அறிவால உயர்ந்து வாழ்க்கையில வெற்றியை அடையக்கூடியவங்க.
மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு ச்சே தங்கண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள். ஒட்டுமொத்தம் 12 ராசியில ரொம்ப புனிதமானவங்கடா அப்படின்னு சொல்லணும்னா, அதாவது தங்கத்துக்கு, வெண்மை நிற பாலுக்கு, முத்துக்கு, பவளத்துக்கு என்னென்ன உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் பொருத்தமானவர்கள், நிகரானவர்கள் இந்த துலாம் ராசிக்காரங்க. ஜட்ஜு மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. ஜட்ஜு கூட சில நேரங்கள் வந்து பார்த்தோன்னாக்கா 2 வக்கீல்களுடைய வாதாட்டத்துக்கு தகுந்த மாதிரி தப்பா கூட தீர்ப்பு சொல்லியிருக்கலாம். ஆனா துலாம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா தன்னை சார்ந்தவர்களே தப்பு பண்ணியிருந்தாலும், ஏன் தானே தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல உண்மையே பேசுவாங்க. உண்மைக்கு மட்டும்தான் துணை நிற்பாங்க. இதை பேசுறதுனால, இதை செய்யறதுனால நானே பாதிக்கப்படுவேன் அவங்க நினைச்சா கூட சரிங்க, கண்டிப்பா அந்த இடத்துல பொய் சொல்ல மாட்டாங்க. அதாவது இந்த கலியுகத்துல வாழக்கூடிய அரிச்சந்தர்கள்னு இவங்களை நீங்க சொல்லலாம். துலாம் ராசியால வாழ்ந்தவர்கள் கோடி, வீழ்ந்தவர்களை நீங்க ஒருத்தர் கூட கை காட்ட முடியாது. ஆனா மத்தவங்களால தோற்கடிக்கப்பட்டவங்க, துரோகத்தால தாக்கப்பட்டவங்க, வீழ்த்தப்பட்டவங்க, இன்னும் என்னென்னலாம் வேணா சொல்லலாம். அசிங்கப்படுத்தப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, பேர் ஊரு தெரியாம தன்னுடைய அடையாளத்தை கூட மற்றவர்களால இழந்திருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க. ஆனா தன்னால மனசார ஒரு ஈயெறும்பு கூட துரோகம் நினைக்க தெரியாதனாலதான் துலாம் இப்பவும் அப்படியே அந்த ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கு வாழ்க்கை. எப்பதான் நிலையா நிற்கும்? அந்த நிலைத்த தன்மைக்கான வழி என்ன? அதற்கான பதிவா தான் இது இருக்க போகுது. கடகராசிக்கு, அதாவது நவகிரகங்கள முழு சுபர்னு பெயரெடுத்த குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த நேரம் காலம் துலாம் ராசிக்கு துன்பங்கள் விலக துணிச்சலா நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். இந்த கடகராசி அப்படிங்கிறது குரு பகவானுடைய உச்ச வீடுன்னு சொல்லியாச்சு. உச்ச வீடுன்னு என்ன தெரியுங்களா? இப்போ புகுந்த வீட்டுல இருந்து தான் பிறந்த வீட்டுக்கு பொண்ணுங்க போனா எப்படி இருப்பாங்க? ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? தான் இஷ்டப்பட்டதெல்லாம் அம்மா வீட்டுல கேட்கறதும் சந்தோஷமா அனுபவிக்கிறதும் ஏகபோக சுகபோக வாழ்க்கை வாழுவாங்க இல்லையா? ஒரு மாதிரி என்னடா இது இங்க இப்படி இருந்தா அங்க போனாக்க இவ்வளோ சவுண்ட் விடுறாளே அப்படின்னு வந்துட்டு கணவர்மார்கள் சொல்லுவாங்க. அது போலதான் 10 மடங்கு சக்தி வாய்ந்தவராக குரு பகவான் அந்த இடத்துல இருந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறாரு. அந்த வகையில தான் துலாம் ராசிக்காரர்களும் அதிர்ஷ்டசாலிகளாக மாற போறீங்க. குறிப்பா அதனால எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றம் வரும், யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நமக்கு நல்லதை செய்யக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால உச்சரிக்க முடிஞ்சா செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு நீங்க சொல்லலாம். இதுவே சிறப்பு தான். ஓம் வருஷ பத்வஜாய வித்மகே கிருண்ணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். தேவனாம்ச ரிஷினாம்ச குரும் காஞ்சன சந்நிபம் பக்தி பூதம் திரிலோகேசம் தம் நமாமி ப்ரஹஸ்பதி. இது என்ன தெரியுங்களா? குரு பகவானுடைய காயத்ரி மந்திரமும் குரு பகவானுடைய ஸ்லோகமும் சொல்லியிருக்கு.
ஸோ இதை நீங்க சொல்லி குரு பகவானை வழிபாடு செய்வதனால இவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே பல மடங்கு கூடுதலா கிடைக்கும். குரு பகவானுடைய ஆசீர்வாதம் சிறப்பா கிடைக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மந்திரம் சொல்லி வணங்குவதனால ஞானம், கல்வி, செல்வம், குழந்தைகள் இது போன்ற பல விதமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அப்ப நான் சொல்லலையாமா எனக்கு கிடைக்காதா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. உங்களுக்காக தான் நான் அந்த மந்திரத்தை சொல்லி இந்த பதிவை நான் தொடங்குறேன். குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறார் அது 10 மடங்கு வேகமாக, 10 மடங்கு உயர்வாக உங்களை வந்து சேரணும். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். தெய்வத்தின் அருளாசியால நம்ம சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே துலாம் ராசிக்கு பலிக்கட்டுங்க. அந்த வகையில இப்ப சுருக்கமா சில விஷயங்களை சொல்லி நான் அந்த பதிவை தொடங்கட்டுமா? இப்ப யோசிக்கிறீங்களா என்னன்னு? அதாவது உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நல்லதா குரு பகவான் கொடுக்க போறாருங்கிறத ஒரு முன்னோட்டமா சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்லிடுறேன். அது என்னென்ன நல்ல விஷயங்கள், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் வரப்போகுதுங்கிற, நிதி நிலையில முன்னேற்றம், உத்தியோகம் தொழில உயர்வு, தொழில் விரிவாக்கம், திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், குடும்பத்துல அமைதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும், சொத்து சேரும், வெளிநாட்டு யோகம் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான சிறப்பான முன்னேற்றம். இப்ப விரிவான விளக்கத்துக்கு போகலாமா? குரு பொறுத்த வரைக்கும் யாருங்க? சாதாரணமா ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது 12 to 13 மாதங்கள் பயணம் செய்யக்கூடியவர். சில வேளைகள்ல அவரே வந்து விரைவா ஒரு ராசியில நுழைஞ்சு குறுகிய காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதாவது பின்வாங்கி வந்துருவார். இதே வந்து என்ன சொல்லுவோம்னாக்கா அதிசார பயிற்சின்னு சொல்லுவோம். இவரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி மிதுனராசி. மிதுனராசி அப்படிங்கிறது பார்த்தா கடகத்திற்கு முதல்ல என்ன இடம்னாக்க எதிரி வீடுங்க. புரியுதுங்களா? குருக்கும் புதனுக்கும் சுத்தமா ஆகாது. அது வேற ஒரு புராண கதை இருக்கு. ஓகே, சோ அந்த இடத்துல இருந்து இருப்பா கொஞ்ச தூரம் நான் போயிட்டு வந்துடுறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு புகுந்த வீட்டுல இருந்து பெண் பிள்ளைகள் வந்துட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர போல கடகராசிக்கு குரு போறது, இந்த அதிசார பயிற்சிங்கிறது மிக சிறப்பான பலன்களை கொடுக்க போற. துலாம் ராசிக்கு முதல்ல சொல்றேன், குடும்பம் மற்றும் உறவு. இவரால குடும்பத்துல புரிதல் அதிகமாகும். நீண்ட நாள் பிரிவு இருந்தாலும் சரி திரும்ப ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். கணவன் மனைவிக்கிடையே பாசம் வலுப்படும். திருமணம் தாமதமா இருந்தாலும் இப்போ வந்து அந்த தடைகள் விலகி நல்ல ஜோடி அமையும். ஜோடி நல்ல ஜோடின்னு ஊருக்குள்ள பேச்சு, அப்படி ஒரு ஜோடி உங்களுக்கு வந்து அமைவாங்க. திருமணம் ஆகாதவங்க வருத்தமே படாதவங்க. இவ்வளவு நாளா நான் கஷ்டப்பட்டதுக்கு நல்ல வாழ்க்கை துணைப்பா அப்படின்னு உங்களுக்கும் தோணும், மற்றவங்களும் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒரு உங்களை எதிர்பார்ப்புக்கு தகுந்த போல அழகுலையும் அறிவிலையும் குணத்திலையும் எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வாழ்க்கை துணை அமைவாங்க. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்துங்க. எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் கேட்டுறாதீங்க. அதே போல திருமணம் மற்றும் வாழ்க்கை துணை. ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, திருமணத்துல தடைகள் நீங்கி நல்ல பொருத்தங்கள் கிடைக்குன்னு சொல்லிட்டேன். அதே போல கணவன் மனைவி உறவுல நல்ல ஒத்துழைப்பு இருக்கும், அந்யோன்யம் பெருகும். நல்ல புரிதல் இருந்தாலே அங்க என்ன நடக்கும்? சந்தோஷம் கூடும். நிறைய விஷயங்களை சேர்ந்து சாதிப்பீங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குருவை பொறுத்தவரைக்கும் குழந்தைகள் நல்ல வம்ச விருத்தி ஆகும். இதை அடுத்து உத்தியோகம் மற்றும் வேலை. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க, பதவி உயர்வு, அரசு உதவி, அதிகாரிங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க மேல் அதிகாரிகளாக ப்ரமோஷன் ஆகுவீங்க. இதே தனியார் தொழில வேலை பார்த்தா துலாம் ராசிகளுக்கு புதிய வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, வெளிநாட்டுல இருந்து வேலை கிடைக்கும். நல்ல நிறுவனத்துல இப்போ வாங்கக்கூடிய சம்பளத்துல இருந்து பல மடங்கு உயர்வான வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதே போல உங்களுக்கு மேல இருக்கிறவங்க உங்களுடைய உழைப்பை மதிச்சு பாராட்டு கொடுப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதே துலாம் ராசிக்காரங்க தொழில் செய்யறீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா ஆண்களுக்கும் சரிங்க பெண்களுக்கும் சரி. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன நிலையில நீங்க இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் நல்லதா மாறணுமோ அந்த வகையில மாறும். சரிங்களா? அதே போல புதிய கூட்டாளர்கள், புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கூட்டுத்தொழில செய்றீங்க அப்படின்னாக்கா அதை சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஷேரிங், அது போலதான். அதே போல வியாபாரத்துல இருந்த தடைகள் நீங்கி வளர்ச்சி பெறும். புதிய கிளைகள் தொடங்கக்கூடிய சாத்தியம் இருக்கு. நல்ல லாபம் இருக்கும். உடைய சேமிப்பு உயரும். அடுத்து நிதிநிலையை பொறுத்த வரைக்கும், பண வரவை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல பல விதங்கள்ல வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாரிச்சிருப்பீங்க. இப்போ ஒட்டுமொத்தமா குடும்பத்துல நிறைய வருமானம் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது போன்ற சுகபோக வாழ்க்கை நீங்க இப்போ வந்து அனுபவிக்க போறீங்க. அதே போல முதலீடு செய்தீங்க அப்படின்னாக்கா லாபம் பல மடங்கு கிடைக்கும். சொத்து சுக வாழ்வு, சொத்து வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. வீட்டு வசதிகள் மேம்படுது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலைச்சிருக்கும். வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுல படிக்க போறேன், வேலை தேடி போறேன், இது போன்ற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய சாத்தியம் இப்போ உண்டு. வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொழில் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். அதே போல கல்வி மற்றும் மாணவர்கள் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வியில வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம், ஆராய்ச்சி, கலை, அறிவியல் துறைகள்ல சாதனை படைப்பீங்க. குறிப்பா ஆரோக்கியத்துல ஆரோக்கியம் மேம்பாடு இருக்கு. மன அழுத்தம் குறையும். சிலருக்கு வயிறு, செரிமானம் தொடர்பான சிக்கல்கள் இருந்துச்சு இல்லையா, அதுல எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இதுலயே குறிப்பா ஆண்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? துலாம் ராசி ஆண்களுக்கு இந்த குருவுடைய அதிசார பயிற்சிங்கிறது வேலையில, பதவியில மதிப்பு, மரியாதை, உயர்வு எல்லா விதங்களுமே முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. சொத்து வாங்குவே, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கான நல்ல நேரங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவன் கிட்ட ஆதரவு, சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய பெயர்ல ஆடை, ஆபரணம், சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்புகள் அதிகம். இதுவே மாணவர்கள், இளம் வயதினர் கல்வியில முன்னேற்றம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி, வெளிநாட்டு ஸ்காலர்ஷிப்க்கு வாய்ப்பு. வயசானவர்களுக்கு உடல்நலம் சீராகும். குடும்பத்துல மதிப்பு, பாசம் அதிகமாகும்.
எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளா துலாம் ராசி எதிர்பார்த்து என்ன தெரியுமா? குடும்பத்துல இருக்கவங்க என்ன புரிஞ்சுக்கணும். அந்த எதிர்பார்ப்பு இப்ப நிறைவேறும். குடும்பத்துல அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டு குடும்ப சூழல் உங்களுக்கு இனிமையாக மாறும். குடும்பத்துல மதிப்பு பாசம் அதிகமா கிடைக்கும். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். குரு இப்ப கடகத்திற்கு வந்திருக்கிறது உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய இடம். குருவுடைய பலம் உங்களுக்கு மிக சிறப்பு. சுக்கிரனோடு இணைந்த குருவின் இந்த அதிசார பயிற்சி துலாம் ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம். ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கை வந்து ஒளிமயமாக போகுது, முன்னேற்றம் பெற போகுது. செல்வ செழிப்போட அவனுக்கு என்னப்பா குறை, ஜம்முன்னு இருக்கான் அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை சீரும் சிறப்புமா அப்படி ஒளி வீச போகுது. அட என்னன்னே தெரியலப்பா, மூஞ்சி தொங்க போட்டு கிடப்பான், எதுவுமே இல்லாம சும்மா பிச்சைக்காரனோட சுத்திட்டு இருந்தான். இப்ப பார்த்தாக்கா பல பலன்னு சுத்துறான்ப்பா, சொத்து வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், காரு பங்கெல்லாம் இப்படி சுத்திக்கிட்டு இருக்கான், செம வாழ்க்கை வாழ்றான்ப்பா அப்படின்னு மத்தவங்க சொல்லுவாங்க. இப்போ உங்களால மத்தவங்க அனுபவிச்சது. நான் முன்னாடி சொன்னேன், சுக்கிரன் சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்கார. அப்படி ஒரு வாழ்க்கை நிலைய குருவுடைய பலம் உங்களுக்கு கொடுக்க போகுது. இப்ப டாக்டர்ஸ்லாம் அடிக்கடி இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹெல்த் ஹெல்த்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. என்னதான் நீங்க சத்தான பொருட்களை சாப்பிட்டாலும் அந்த சத்தான பொருட்கள் உங்க உடல் வந்துட்டு உறிஞ்சப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் என்னதான் சுக்கிர பகவானை அதிபதியா வச்சுக்கிட்டு இந்த சுகபோக வாழ்க்கை அது இதுன்னு எல்லாமே உங்களுக்கு திறமைகள் இருந்தாலும் உங்களால வந்துட்டு ஒரு விஷயத்த உருவாக்க முடிஞ்சாலும் அதை நீங்க அனுபவிக்காம இருந்ததுக்கு அந்த சத்துக்களை எப்படி நம்ம உடல் உறிஞ்சுறதுக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருளை சேர்த்து சமைக்கணும், சேர்த்து சாப்பிடணுமோ அது போலதான் குருவுடைய பலமும் சுக்கிரனுடைய பலமும் உங்களுக்கு இப்போ ஒட்டு மொத்தமா எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடந்தா சிறப்போ அது எல்லாத்தையும் நல்லதா பண்ணி கொடுக்க போறாங்க. அதாவது குறிப்பா சொல்றேங்க, குரு வந்து துலாம் ராசிகளில் 10வது வீடு 7ஆம் வீட்டுல இவருடைய பார்வை பதியுது. இது வந்து பாக்கியம் பெறக்கூடிய இடங்கள். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிச்சம் பெறும். ஸோ 10ஆம் வீடுங்கிறது தொழில், சமூகம், உயர்வு. 7ஆம் வீடு கல்யாணம், கூட்டாண்மை, மனைவி, மக்கள் இதெல்லாம் வரும். ஸோ இந்த இடங்கள் எல்லாமே நல்ல பலன்களை உண்டாக்குது. இதனாலதாங்க குருவால துலாம் வந்து ஜெயிக்க போறீங்கன்னு நான் சொல்றேன். இந்த இரண்டு இடங்களுடைய பார்வைங்கிறது பெருத்த பலம் உங்களுக்கு. ஸோ இப்போ இது வரைக்கும் தொழில், குடும்பம், ஆரோக்கியம், பணவரவு, திருமணம், கல்வி, அரசியல் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். பொதுவாக சொல்றேன், குருவை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிகளுக்கு சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, பணவரவு, பாக்கியம் எல்லாத்தையும் அதிகரிச்சு கொடுப்பாரு. சுக்கிரனும் குருவும் சேர்ந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை, நல்ல விளைச்சல், அரசு உதவி, உழைப்புக்கேற்ற விலை கிடைக்கும். கூலி வேலை செய்யறீங்க அப்படின்னாக்கா வேலை கிடைக்கும், பஞ்சம் இல்லாம வேலை கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். மாடு மாதிரி உழைக்கிறங்க, உழைப்புக்கு தகுந்த கூலி இல்லைன்னு சொல்லுவீங்க இல்லையா, கூலி வந்து நியாயமான அளவுல கிடைக்கும். வாழ்க்கை சுகமா மாறும். அரசியலுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கும், பதவி மரியாதை கிடைக்கும். தேர்தல்கள்ல உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகும். இதோட உத்தியோகத்திலேயே அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு, அரசு பாராட்டு கிடைக்கும். தனியார் துறையில இருந்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கோ, ஐடியோ, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பா வருமான உயர்வு இருக்கு, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுவே வந்து படிக்கிறீங்க அப்படின்னாக்க போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்றேன், கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் வாய்ப்பு அதிகம், தேர்வுல வெற்றி பெறுவீங்க. அதே போல கல்வி, வெளிநாட்டு யோகம் இருக்கு. தொழில் செய்றவங்களுக்குலாம் புதிய ஒப்பந்தம், வியாபார வளர்ச்சி, வெளிநாட்டுல வந்துட்டு உங்களுக்கு தொழில் விரிவுபடுத்துறதுக்கான யோகம், கடன் பிரச்சனை குறையும், எல்லா விதங்களுமே உயர்வு. இந்த உயர்வு உயர்வுன்னு சொல்றியம்மா, இந்த உயர்வை நாங்கள் தக்க வச்சுக்கணும். எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. ஏதோ இந்த குரு தரக்கூடிய விஷயத்த நான் வந்து முழுசா பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமைகள்ல அசைவ உணவுகளை சுத்தமா தவிர்க்கணும். விரதம் இருந்து மஞ்சள் நிற உடை அணிவித்து நெத்தியில கட்டாயம் மஞ்சளை வந்துட்டு இட்டுக்கோங்க, திருநீர் போல. அதாவது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. பெண்கள் வந்து மஞ்சள் குங்குமம் சேர்த்து பயன்படுத்துங்க, மங்களகரமா அமையும். குரு அப்படின்னாவே மங்களகாரகன். ஸோ அவருடைய அனுகிரகத்தினால நடக்கிறது எல்லாமே மங்களகரமா இருக்கும். அதே போல உங்களால முடிஞ்சா வியாழக்கிழமையில விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யுங்க. ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர முடிஞ்சா போயிட்டு வாங்க. இல்ல நவகிரகங்களை விற்றக்கூடிய குரு பகவான் வழிபாடு செய்தாலும் சிறப்பு. அதே போல சுக்கிரனுடைய வழிபாடு வெள்ளிக்கிழமைகள்ல லக்ஷ்மி தேவியும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அதே போல வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய அரிசி, பால், இந்த மாதிரி வெண்மை நிற பொருட்களை தானம் கொடுக்கறது சிறப்பு. சுக்கிர பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதே போல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறையும், அதே போல சுக்கிர பகவானுடைய மந்திரமான ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறையும், இல்ல குறைஞ்சபட்சம் 11 முறையாவது அனுதினமும் சொல்லி அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். இது உங்க கூடயே வச்சுக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்களை சொல்றேன், வச்சுக்கோங்க. வெள்ளை சங்கு அவ்வளவு பெருசா வச்சுக்க முடியாது. வெள்ளை நிறத்துல கூடிய ஏதாவது ஒரு கல்லை வந்து கூட வச்சுக்கோங்க, அது வந்து சுக்கிரனுடைய அடையாளம். அதே போல மஞ்சள் இல்ல விஷ்ணு பகவானுடைய எந்திரம், இது வந்து குருவுக்கு உகந்தது. மஞ்சள் அப்படின்னாக்கா ஒரு மஞ்சள் கலங்க எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க, சிறப்பு தான். நான் வந்து பசங்கம்மா அப்படின்னு ஒரு பேப்பர்ல சுட்டி வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஒரு சின்ன ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதே போல பாக்கெட்ல வந்து தராசு சின்னம், உங்க பாக்கெட்ல ஒரு போட்டோ, சின்ன தராசு போட்டோ வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடியது நீதி நேர்மை நிலையா வரும், செல்வம் செழிப்பு நிலையா வரும். உங்களை எதிர்த்து பேசுறவங்க, உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் உங்களுக்கு கீழே வந்து அடங்கி போவாங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒட்டு மொத்தமா துலாம் ராசிக்கு இந்த கடகராசிக்கு பயிற்சியாகக்கூடிய குருவினால உயர்விடம் எட்டி பிடிக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு பொற்காலம் ஸ்டார்ட் ஆகுது. வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலுமே முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சுக்கிர பகவானின் அருளும் குரு பகவானுடைய அருளும் சேர்ந்து உங்க வாழ்க்கைய ஒளிமயமா ஆக்குது. இது ஜோதிட பலனா மட்டும் எடுத்துக்காதீங்க, உங்களுடைய உழைப்புக்கும் நல்ல மனசுக்கும் சேர்ந்து வெற்றி உண்டாக போகுது. இதை வந்து மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றிங்க. உண்மைக்கும் உழைப்புக்கும் உயர்வை தர குரு பகவான் உங்க கூட கை கோத்திருக்காரு. இது ஒரு முடிவுரையா வச்சுக்கோங்க.
குரு போல சுக்கிரனும் ஒரு குரு, ஆனால் அவர் அசுரர்களின் குரு. அதாவது நல்லவங்க இருந்தா அந்த இடத்துல நல்லது மட்டும் தான் நடக்கும். அது போலதான் என்னதான் நீங்க அசுருடைய குரு அதிபதி வச்சிருந்தாலும் நல்லவங்களுடைய குருவான, அதாவது தேவர்களின் குருவான இவர் வந்து உங்க கூட கை கோர்க்கிறப்போ எல்லாமே நல்ல வகையில மாறுது. சுகபோக வாழ்க்கை, நல்ல உடல் நலம், இனிய தோற்றம், காதல், காமம், உறவுகள் சந்தோஷம், பெண்கள் சார்ந்த சக்திகள், வளம், அழகு, இளமை, கவர்ச்சி, இசை, நடனம், ஓவியம், இலக்கியம், சினிமா, கலை, கலாச்சாரம் இது தொடர்பான வெற்றிகள், திருமணம், ஆடம்பரம், மங்கள நிகழ்வுகள், இது எல்லாமே நல்ல நிலையில இருந்து உங்க வாழ்க்கை சுகபோகமும் அதிர்ஷ்டமும் நிரம்ப போகுது. இது உறுதி. குருவருளால துலாம் ராசி திருவருள் பெற போறீங்க, சிறப்பா இருக்க போறீங்க. வாழ்த்துக்களுங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, சுக்கிர பகவான் எங்க இருக்காரு, அவரு கூட எந்தெந்த கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்க, உங்களுக்கு அந்த எந்த கட்டத்துல இருக்காங்கன்ற சொல்ல தெரியல அப்படின்னா லக்ன கட்டம், லக்னம் லான்னு போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து 1ஆம் கட்டம், அந்த கட்டத்தை வச்சுக்கோங்க, 1ன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா கணக்கு போடுங்க. ஓகேங்களா? அதாவது கிளாக் வைஸ் கடிகாரம் சுற்றக்கூடிய இது திசையிலேருந்து நீங்க கணக்கு போடணும், 1 2ன்னு. அது போல எந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, அவங்க கூட ஏதாவது கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கா, அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதற்கான விளக்கம் கமெண்ட் பாக்ஸ்லயே சொல்லிடலாம். நன்றிங்க.